உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் சனி கிரகம் ஒவ்வொரு 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் மாறிட்டே இருக்கு. பொதுவாக இந்த சனி கிரகத்தின் ஆற்றல் தான் என்ன, என்ன நன்மை செய்ய போகிறது, யாருக்கு இது பெரும்பாலும் இது யாருக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக எல்லாருக்குமான ஒரு கேள்விதான். சனினாலே நிறைய பேர் ஏழரை சனி, சென்மச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி நிறைய சனி பகவானுடைய அந்த பயிற்சி, அதோடைய தாக்கம் அநேகர் மனதிலே ஒரு பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். இத்தனை மனித வாழ்வினிலே இத்தனை ஆண்டு காலம் கடந்த பின்னும் சனி பகவானுடைய ஆற்றலை முழுமையாக யாரும் தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு தான் இந்த நேரத்தில் நாம் எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்கு. சனி பகவான் யாருக்கு நன்மை செய்வார்? அந்த கிரகம், அந்த பிளானட், அந்த வைப்ரேஷன், அந்த கதிர்வீச்சின் தாக்கம் எந்த ஜீவராசிக்கு நன்மை செய்யும் அப்படின்னு நிறைய கொஸ்டின்கள் இருக்கு. அது சம்பந்தப்பட்ட அத்தனை ஆராய்ச்சி துறைகளில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன ஆராய்ச்சியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆராய்ச்சியும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ஆனால் நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல என்னைக்கோ எந்த ஆண்டு காலமோ அதை வந்து நிர்ணயம் பண்ணி இது இப்படித்தான்னு எழுதி வச்சிருக்காங்க. அதுல ஒரு சின்ன சிறுதுளி தான் ஏழரை சனி, செம்மச்சனி, கண்டு சனி, பாதச்சனி, இந்த மாதிரியான சனியின் தாக்கம்லாம் ஒரு சிறு துளி. அதை வச்சுட்டு பலவிதமான ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிட கண்டுபிடிப்பாளர்கள் எல்லாம் ஒவ்வொரு விதமான அனுபவ முறைகளை வைத்துக்கொண்டு, அதே போல் அனுபவம் இல்லாமல் கேள்வி காதால் கேட்ட விஷயங்களை வைத்தெல்லாம் நிறைய இப்போ சொல்கிறாங்க.
சாஸ்திர சம்பிரதாயம், வேதங்கள் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி தான், அதில் மாறுவதில்லை. அதை பயன்படுத்தி மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய நபர்கள், அதை பயன்படுத்தி அனுபவபூர்வமாக உணர்ந்து உண்மையை சொல்லக்கூடிய நபர்கள் இந்த உலகத்தில் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ நம்மளுடைய மனதில் என்ன கேள்வி? சனி பகவான் உண்மையிலே என்ன செய்யும்? சனி பகவான் யாருக்கு பலனை கொடுக்கும், யாருக்கு தீமையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஜாதக கட்டங்கிறது முக்கியமான விஷயந்தான். இப்போ ஜாதக கட்டங்களை 12 கட்டங்களாக பிரித்து நம்மளுடைய முன்னோர்கள் அதை ஒரு குறிப்பீடுகளாக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு கிரகத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு எழுதியிருக்காங்க ஜாதகம். அதில் அப்போ அவங்க கணிச்சது என்ன? இந்த கிரகம் இங்கே நின்று இந்த பூமியில் இந்த கதிர்வீச்சு படுது, இந்த நேரத்தில் பிறந்தவன், இந்த நிமிடங்களில் பிறந்தவன் வாழ்நாள் முழுக்க இந்த கதிர்வீச்சின் ஆற்றலிலே அவன் வாழ்வான் அப்படிங்கிறத எந்த விதமான ஆராய்ச்சியும் நவீன கருவிகளும் இல்லாத காலத்திலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதை நம்ம மிகைப்படுத்தி சொல்லிட்டு இருக்கலாம். இப்போ நம்ம ஆராய்ச்சியாளராக அது சம்பந்தப்பட்ட படிப்புகளெல்லாம் நாம் படிச்சிருக்கிறோமா? இந்த கேள்வி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களும் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சாலே உண்மை தெரிஞ்சு போடும். அதனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு வேதம் கற்றுக்கிறதுனாலும் 15 வருஷம் கற்றுக்கிடணும். யார் 15 வருஷம் ஒரு இடத்துல பள்ளிக்கூடம் படிப்பா இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுனால 10 நாள் 30 நாள் பாடங்களை படித்து விட்டு சொல்லுகின்ற பலாபலனோ சொல்லுகின்ற இதோ அது மக்களிடத்திலேயே விட்டுடலாம் இல்லையா? பொதுவாக வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த கிரகமும் யாருக்கும் தீமை செய்யாது, நம்மளுடைய நடத்தையிலேயே தீமை உருவாகிறது அப்படிங்கிறதான் முக்கியமான உண்மை. அதை நீங்கள் எப்பவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவானை பார்த்து, சனி பகவான் வந்துட்டாலே ஏழரை சனி வந்துட்டாலே நிறைய நபர் பயப்படுறான்.
சம்பிரதாயங்கள் அப்படி சொல்லலை. சனி பகவானுடைய பிளானட் கதிர்வீச்சுக்குள்ள ஒருவன் அகப்படுகிறான் என்றால் 7.5 ஆண்டு காலம் அதில் அவன் இருப்பான், அது நகலுகின்ற வரை. அதான கணக்கு. அந்த தருணத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்குப்பட்ட சனி பகவானுடைய பிளானட் அந்த கதிர்வீச்சு நமக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத நம்ம முழுசாக உணர்ந்துக்கிடலாம். பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு பழமொழி இருக்குது. என்ன? நேர்மையானவன், தொழில் மேலே அக்கறை உள்ளவன், பொய் பேசாதவன், 4 பேருக்கு உதவி செய்யக்கூடியவன், இவனுக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றுமே செய்யாது. அப்போ ஒரு 7.5 ஆண்டு கால சனி பகவான் பீடிகையில் வந்தாலும் கூட இந்த மனதுக்காரங்களுக்கு சனி பகவான் கெடுதலை பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்களே, எப்படி யோசிக்கணும் இல்லையா? அப்போ தீமையான எண்ணம் கொண்டவன் சனி கிரகம் வந்தாலும் இல்லை, எந்த கிரகம் வந்தாலும் தீமையான எண்ணங்கள், துரோகங்கள், ஒருத்தனை ஒருத்தனை சாப்பிட்றது, ஏமாத்துறது, இந்த மாதிரி செய்யும்போது எந்த கிரகம் வந்தாலும் குரு பகவான் பார்வை செலுத்தினாலும் கூட அவனுக்கு தீமை தான் நடக்கும். அதனால நல்ல எண்ணங்களுக்கு சனி பகவான் நல்லதை செய்வார், தீய எண்ணங்களுக்கு தீயவை செய்வார் அப்படிங்கிறது அல்ல. சனி பிளானட்டுக்குள்ள ஒரு ஜீவராசி மாட்டிக்கொள்ளுகிறது. அது 2.5 ஆண்டுகளுக்கு அந்த பீடிகையில் இருக்கும். அந்த பீடிகை வரும். இப்போ ஒரு அடமலை பயங்கரமாக பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அடமலை, பயங்கரமான அடமலை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. அதுதான் சனி பகவான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வெளியில் போகாமல் இருக்கீங்களா? மழை பெஞ்சா குடை எடுத்துக்கிறீங்க. குடை வாங்க வசதி இல்லாதவா ஒரு கோணி பையவாது தலையில் போட்டுக்கிறா, குடை வச்சுக்கிறா, காரில் போகிறா. இப்படி எவ்வளவு இருக்குது மழையை தடுப்பதற்கு. அப்போ அது கோணியில் போனால் எப்படியும் நனையத்தானே செய்வோம், குடையில் போனாலும் நனையத்தானே செய்வோம். அந்த மாதிரி சனி கிரகத்தின் தாக்கம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். முற்றிலும் அது தவறு, தவறான கருத்துன்னு தான் நான் சொல்லுவேன். 7.5 சனியில் தான் ஒருத்தன் மிகப்பெரிய செல்வந்தனாக மாற முடியும், தொழிலதிபராக மாற முடியும், குடும்பஸ்தனாக மாற முடியும், தகப்பனாக மாற முடியும், நல்ல தனையனாக மாற முடியும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா சனி பகவான் பார்வை வருது அப்படின்னு சொன்னால் சூட்சுமங்கள் பயன்படுத்தணும், வெற்றி சூட்சுமங்கள் பயன்படுத்தணும்.
இப்போது நமக்கு ஒரு பயங்கரமான சத்தம் நமக்குள்கிட்ட வருது. அப்போ நம் காதுகளை அடைத்து போகிறத பிஞ்சு போகிற அளவுக்கு ஒரு சவுண்டு வருது. நாம் என்ன பண்ணணும்? அந்த சத்தம் கேட்காமல் நம்ம காதுகளில் பஞ்சோ அல்லது கைகளை வைத்தோ கப்புன்னு மூடிக்கிடணும். அப்போ அந்த சத்தம் தானாக போயிடும். அந்த மாதிரி சனி பகவான் பிடியில் இருக்கக்கூடிய அத்தனை நபரும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நேர்மை செய்யணும், முடவனுக்கு நல்லது செய்யும், உண்மையை பேசுகிறவனுக்கு நல்லது செய்யும். இந்த நிலையில் இருக்கிற உங்களுக்கு எந்த கிரகம் வந்தாலும் நன்மை தான் செய்யும். அதனால் அந்த குழப்பம் வேண்டாம். சனி பிடியில் இருக்கிறீங்களா? சூட்சுமம் தெரிஞ்சுக்கோங்க, நடைமுறை வாழ்க்கையை பயன்படுத்த ஆரம்பிங்க, வெற்றி பெறுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி சாமிஜி, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, ஏன்னா நிறைய கேட்குறாங்க. பொது வழியிலே சனி பீடிகையில் இருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ பொது வழியிலே நம்ம சொல்லணும் அப்படின்னா 100க்கு ஒரு 85 பேருக்காவது நடக்கணும். அது முழுமையாக உணர்வுபூர்வமாக உணர்ந்த உண்மையாக இருக்கணும். அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு நடைமுறைப்படுத்தணும். அதுதான் சொல்லுவாங்க சில பேர், கருப்பு போடாத. அப்போ கருப்பு போடாதன்னா தலைமுடி கருப்பு தான், புருவங்கள் முடியெல்லாம் கருப்பு தான், வெள்ளையாகிற வரைக்கும் கருப்பு தான். அப்போ அதை மொட்டை போட்டுக்க முடியுமா? அதனால் அதெல்லாம் முக்கியமல்ல. முக்கியமான ஒரு வழி இருக்குது சனி பகவானை பொறுத்த வரைக்கும். சனி பிரீத்திங்கிறது முக்கியமான வழி. இந்த சனி பிரீத்தி மந்திரங்கள் ஜபிக்க வேண்டுமா, ஹோமம் நடத்த வேண்டுமா? அதெல்லாம் இல்லை நண்பர். சனி பிரீத்திக்குன்னு சில வார்த்தைகள் உண்டு, அதெல்லாம் மந்திர வார்த்தைகள். எப்படி அப்பா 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 அம்மா அம்மான்னு கத்துறோம், அதுக்கு ஒரு ஒளி அலை ஏற்பட்டு அதுக்கு ஒரு பவர் வருது இல்லையா? அந்த மாதிரி சனி பிரீத்திக்குன்னு ஒரு பவர் மந்திரம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு சனி பகவான் பிடியிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அதை தெரிஞ்சுக்கணும்னா பொது வழியில் சில இன்றைக்கெல்லாம் யாரும் ரியலாக இல்லை அப்படிங்கிறது என்னோட நான் பார்த்த உண்மை. அதனால தான் இந்த சனிப்பிடியை நினைத்து பயப்படக்கூடிய நபர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி, நான் சனிப்பிடியில் இருக்கிறேன், இதிலிருந்து விடுபட அந்த சின்ன சூட்சுமத்தை சொல்லுங்கள் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இல்லையா கமெண்ட்ல கேளுங்க, நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சனி பகவான் யாருக்கு நன்மை செய்வார் யாருக்கு தீமை செய்வாருங்கிறது இல்லை. அவர் வந்துட்டார்னா அவரை நன்மை நமக்கு தர வைக்க, அவர் நமக்கு நன்மை மட்டுமே செய்ய வைக்க, நாம் அதற்கு தகுந்தாற் போல நம்மளுடைய சில விஷயங்களை, தொழிலை, பேச்சை, நடைமுறை வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டாலே செல்வந்தான், வெற்றி தான், புகழ் தான், மரியாதை தான்.
இதை புரிஞ்சுக்கங்க. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.